Hello Selvan, என்னை நினைவிருக்கா என்றபடி அவன் அருகில் வந்தான் விக்கி. டேய், என்ன இப்படி சொல்லிட்டாய், உட்காரு என்று அவனை அருகிலிருந்து கதிரையில் அமர வைத்தான். சும்மா தெரியாதா, காலேஜ் முடிச்சதும் நல்ல வே நல்ல வேலை கிடைச்சிச்சு, வெளியூர் போயிட்டேன். இப்போ ஒரு நாலஞ்சு நாள் லீவு கிடைச்சிச்சு, அதுதான் வந்தேன் என்றான் விக்கி. ரம்யா, செல்வி தங்கள் எப்படி என்றான். நமக்கென்னடா, நல்லா போகுது. காலேஜ் முடிச்சது கூட படிச்சவங்க யாரையும் கண்டு கண்டுபிடிக்க முடியல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையில பிரிஞ்சு போயிட்டாங்க என்றாள். உண்மைதான், அந்த காலேஜில் நம்ம எல்லோரும் போட்ட கலாட்டா எல்லாம் மறக்க முடியாத நினைவுகள். அப்படி ஒரு காலம் இனி நினைச்சாலும் திரும்ப கிடைக்காது என்றான் விக்கி. சரி விக்கி, என்ன சாப்பிடுகிறாய் என்றாள் ரமி. நமக்கென்ன, நீ ஒரு பியர் ஆர்டர் பண் ஆர்டர் பண்ணுவியா என்றான். டே உதவிலும் சொல்லு, என்ன வேணும் என்றாள். என்னடி பிடிச்சதை சொன்னால் உதைப்பேன் என்று சொல்கிறாய்? சரி சரி, ஏதாச்சும் கூலா குடிப்போம் என்றான். சிற்றுண்டிகளுடன் குளிர்பானம் அருந்தியபடி அவர்களின் காலேஜின் பசுமையான நினைவுகளை மீட்டி பார்த்தபடி இருந்தார்கள். உங்களுக்கு என்னப்பா, நீங்க காலேஜ் வரும்போதும் நண்பர்கள், காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறமும் நண்பர்கள் தான். நான் தான் எல்லோரும் பிரிஞ்சு போயிட்டேன் என்றான் விக்கி. அப்படி இல்லை, எப்போ எங்க சந்திச்சாலும் நமக்குள்ள பழைய பசுமையான நினைவுகள் வருது, அதுதான் முக்கியம் என்றான் செல்வன். என்ன செல்வி, நீ சைலண்டா இருக்கிறாய்? காலேஜில் ரொம்ப அட்டகாசம் பண்ணுவாய், இப்ப என்ன குடும்ப பொண்ணா மாறி அமைதியாய் அமைதியாயிட்டியா என்றான். குடும்ப பொண்ணா அமைதியா? அப்படி ஒன்னும் நடந்தால் இந்த உலகமே அழிஞ்சிடும், அது தெரியாதா என்றான் செல்வன். செல்வம் வேணா, சும்மா என்னை சீண்டாத என்றாள் செல்வி. இல்லை விக்கி, லேசா தலைவலி, மாத்திரை போட்டிருந்தேன். இவங்க ஷாப்பிங் போகணும் என்று கேட்டதாலே வந்தேன் என்றாள் செல்வி. ஓ அப்படியா, சரி உடம்பு பத்திரமா பாத்துக்கோ. நீ ஷாப்பிங் முடிச்சுட்டு கிளம்புங்க, எனக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன். உங்களை எல்லாம் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் என்று கூறி புறப்பட்டான். என்ன செல்வி இப்படி மூடப்ட் ஆகிட்ட? நம்ம எல்லோரும் மனசுல பட்டதை சொல்லியிருந்தோம், அதுக்கு இப்படி குழம்புறதா? விக்கி கூட நீ சரியா பேசல, கேட்டால் தலைவலி அது இது என்று சாட்டு சொல்லுகிறாய். நாம என்ன தப்பா கேட்டுட்டோமா என்று இப்படி பண்ணுகிறாய் என்று கேட்டான் செல்வன். நீங்க ஒன்னும் தப்பா கேட்கல, எனக்கு தலை வலிக்குது, நான் வீட்டுக்கு போகணும் என்றாள் செல்வி. என்ன செல்வி பைத்தியக்காரி போல பேசுற? நாம இங்க வந்தது ஷாப்பிங் பண்ண இல்ல, உன்னோட இத பத்தி கதைக்க தான். டாடி கூட கதைச்சான், அவருக்கு சம்மதம். அவர் இப்போ mummy, Priya aunty, Rajan uncle எல்லோரோடையும் கலந்து பேசிட்டு அவங்களுக்கு சம்மதம் சொன்னது எனக்கும் சொன்னார். அதுதான் உன்னோட கதைக்கிறேன் என்றான் செல்வன். ஓ, அப்ப நீங்க எல்லாம் கதைச்சி பேசி முடிவு பண்ணிட்டு தான் என்னிடம் கேக்குறீங்களா? அப்படி எதுக்கு சம்மதம் கேட்பேன், நீங்களே எல்லாத்தையுமே முடிச்சிருக்கலாமே என்றான். சரி, இதை பத்தி நீங்க முடிவு எடுத்தீங்க? முக்கியமா தனேஷ் கூட பேசுனீங்களா, இல்ல அவனுக்கும் நீங்க உதவி பண்ணியிருக்கீங்களா என்றாள். அவனையும் உங்க முடிவை சொல்லி சம்மதிக்க வைக்கிறீங்களா என்றாள் செல்வி. என்ன பேசுகிறாய், நீ கொஞ்சமாவது சிந்திச்சு பேசுகிறாயா என்றாள் ரமி. இப்ப உனக்கென்ன, தனேஷ் பத்தி தெரியணும் அவ்வளவுதானே? அவன் உன்னை உயிருக்குயிரா நேசிக்கிறான். அதுவும் இன்றைக்கு நேற்று இல்ல, உன்னை முதல் தடவை பார்த்து உன் காரில மோதின நிமிஷத்துல இருந்து அது தெரியுமா உனக்கு என்றாள் ரமி. என்ன சொல்ற ரமி, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் என்றால் சற்று அமைதியாக கேட்டாள் செல்வி. நான் சொல்றேன் என்று கூற ஆரம்பித்தான் செல்வன். தனேஷ் தந்தையின் சாவு வீட்டுக்கு போனது, அவன் வீட்டில் இரவு தங்கினது, அப்ப அவனது டைரி தற்செயலா படிக்க நேர்ந்தது. அதுல அவன் உன் மேல எவ்வளவு காதல் வைத்திருக்கான் என்பது தெரிந்தது. அந்த நேசத்தை கூட இவ்வளவு காலம் சொல்லாமல் இருந்ததுக்கு குடும்ப நிலைமை காரணம் எல்லாம் கூறினான் செல்வன். செல்வன் கூற கூற செல்விக்கு உலகமே சுற்றியது. ஆமா செல்வி, செல்வன் சொல்றது எல்லாமே உண்மைதான். இது முன்னாடியே தெரியும், செல்வன் சொல்லி இருந்தான். ஆனால் உனக்கு இதை பத்தி கூறி உன்னை குழப்பக்கூடாது என்றதால தான் எதுவுமே பேசல. அதுக்கு மேல உங்க டேடி மம்மி இதுக்கு சம்மதிப்பாங்களா என்ற சந்தேகம் இருந்துச்சு. அவங்களுக்கு தெரியாமல் உனக்கு கூறி உன் மனசுல ஆசையை வளர்த்து அப்புறம் அவங்க மறுப்பு சொன்னால் உனக்கு தான் கஷ்டம். அதுதான் உனக்கு சொல்லல, மறைச்சோம் என்றாள் ரமி. அப்ப இத்தனை நாள் நம்ம நட்புக்குள்ள செல்வன் பாசத்துக்குள்ள எந்த ஒளிவு மறைவும் இல்ல, நாங்க எல்லாமே வெளிப்படையா கதைப்போம் என்று எல்லோரும் சொல்லி திரிஞ்சது எல்லாமே பொய்யா? இவ்வளவையும் மனசுக்குள்ள வச்சுட்டு இரண்டு பேருமே எனக்கு மறைச்சிட்டீங்களே என்றாள் செல்வி. இல்ல, டாடி கூட கதைச்சு சம்மதம் வாங்கிட்டு உனக்கு சொல்லுவோம் என்றுதான் இருந்தோம். நாங்க உன் மனசை காயப்படுத்த கூடாது என்றுதான் கதைக்கல. பிளீஸ் நம்மள புரிஞ்சுக்கோ என்றான் செல்வன். ஆமா செல்வி, இதுதான் உண்மை. நீ கஷ்டப்படக்கூடாது என்றுதான் நாங்க சொல்லல. நீ தான் சொல்லுவ இல்ல விடயத்துக்கு பொய் சொல்லலாம் என்று. நாங்க உனக்கு உனக்கு பொய் சொல்லலையே, ஒரு உண்மையை மறைச்சதும் அவ்வளவுதான் என்றாள் ரமி. என்னால தனேஷ் அப்படி பார்க்க முடியல. அவன் என்னோட நல்ல நண்பன். அவன் கூட கலாட்டா பண்ணியிருக்கேன், சண்டை போட்டிருக்கேன், ஏன் அவன் தோளில் சாய்ந்து தூங்கியிருக்கேன். இதெல்லாம் நட்பே மட்டும்தான். அதுக்கு என்னால காதல் என்று பெயர் கொடுக்க முடியாது என்றாள் செல்வி. செல்வி, அவன் உன்னை நட்பா பார்க்கலையே, நல்ல நண்பனா, உன் மனசு தெரிஞ்சவனா, உன்னை புரிஞ்சவனா, உன் உணர்வுகளை மதிக்கிற தனேஷா நீ வாழ்க்கையில ஏற்கிற தப்பில்லையே என்றான் செல்வன். உண்மையிலேயே வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை புடித்து புரித்துணர்வும் உனக்கு தனேஷிற்கும் இருக்கு. அப்புறம் எதுக்கு நீ யோசிக்கிறாய் என்றாள் ரமி. செல்வி, தனேஷ் உனக்கு பிடிக்கலையா? ஏற்கனவே ஏற்க முடியாத என்றார் செல்வன். அவன் பிடிச்சிருக்காடா, ஆனால் நீங்க சொல்றது போல என்னால அவனை பார்க்க முடியல. அப்போ உன் மனசுல வேற யாராச்சும் இருக்காங்களா என்றாள் ரமி. ஏய் என்ன உளர்ற என்று அவனை கடித்தாள் செல்வி. நான் நேரா கேட்கிறேன், உன் மனசுல சிவா இருக்கானா என்றாள் ரமி. நீ சிவாவை விரும்புறியா என்றாள். ஆமா செல்வி, அவன் கேக்குறதுக்கு சொல்லு. ஆரம்பத்தில் நாங்க உன்னை விளையாட்டி சீட்டி பார்த்ததுக்கு அவனை வச்சுதான் என்றான் செல்வன். அந்த நொடியில் அவர்கள் கேள்வி செல்விக்கு என்ன மாற்றத்தை உண்டு பண்ணியதோ தெரியவில்லை. அவர்கள் சிரிப்போடு பார்த்தாள். சற்று தயக்கமின்றி ஆமா என்றாள். நான் சிவா மனசுல காதலிச்சேன், அவனோட டூயட் கூட பாடியிருக்கேன், அதுக்கு மேல அவன் கல்யாணம் கூட பண்ணியிருக்கேன் என்று கூறி சிரித்தாள். அவளை அதிர்ச்சியுடன் பார்த்தார்கள் செல்வனும் ரமியும். என்னடா இப்படி பாக்குறீங்களா, நம்பலையா என்றாள் சிரித்தபடி. செல்வி, அது நம்ம மம்மி டாடி ஏன் காலேஜில் தெரியுமே, அப்புறம் என்ன என்றான். என்னடி சொல்ற என்று கேட்க, ஏ லூசுங்களா, நான் யாரையும் லவ் பண்ணலப்பா, நான் சிவா கூட காலேஜ் நாடகத்தில் நடிச்சதை சொன்னேன் என்று சிரித்தாள். அடி பாவி, ஒரு நிமிஷத்துல எங் எங்களை குழப்பிட்டியே, உன்னை என்ன பண்றேன் பார் என்று கூறி அவள் கன்னத்தை கிள்ளினான் செல்வன். சரிடா, எனக்கு எதுவா இருந்தாலும் ஓகே, உங்க எல்லோருக்கும் தனேசை பிடிச்சிருந்தனால எனக்கு சம்மதம். அவன் என் நண்பன், அவனை எனக்கு பிடிக்கும். ஆனால் இதுவரையில் அவன் நான் லவ் பண்ணல, அவன் என்ன லவ் பண்றான் என்று சொல்றீங்க. என்ன புரிஞ்சவனை கல்யாணம் பண்றதுல எனக்கு எந்த மறுப்பும் இல்லை என்றாள். தனேசிற்கு போன் பண்ணினான் செல்வன். ஹலோ செல்வா, சொல்லுடா, என்ன இந்த நேரம் என்றான். அதுவா, டாடி உன்னோட ஏதோ கதைக்கணுமாம் என்று கூறி போனை கொடுத்தான். ஹலோ சொல்லுங்க அங்கிள், என்ன விஷயம், நாளைக்கு ஏதாச்சும் வேலை இருக்கா என்றார் குமார். இல்ல அங்கிள், நாளைக்கு வீட்டில தான் நிற்பேன் என்றான். அப்படியா, சரி செல் செல்வன் நிச்சயதார்த்த வேலை கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணணும், காலையில வரியா என்றார். கண்டிப்பா வரேன் அங்கிள், நம்ம செல்வனுக்கு இல்லாததா என்றான். அப்படியே அம்மாவையும் கூட்டிட்டு வாப்பா, இருந்து பேசிட்டு பின்னேரம் வீட்டுக்கு போகலாம், அவங்களும் பாவம் ஒரே வீட்டுக்குள்ள அடைஞ்சு போய் இருக்காங்க என்றார். சரி அங்கிள், காலையில அம்மாவையும் கூட்டிக்கிட்டு வரேன் என்றான். சரிப்பா என்று கூறி போனை கட் செய்தான் குமார். எல்லோரும் சாப்பிட்டு விட்டு மாடிக்கு சென்றார்கள். செல்வன், செல்வி, ரமி மூவரும் மொட்டை மாடிக்கு சென்று சற்று நேரம் பேசிவிட்டு இருந்தார்கள். ஏண்டா செல்வா, கணேசுக்கு எதுக்கு என்று சொல்லியிருக்கலாம் தானே, பாவம் அவன் என்றான் செல்வி. அட பாருடா, இப்பதான் அவனை பற்றி பேசியிருக்கிறோம், அதுக்கிடையில அவனுக்கு சப்போர்ட் பண்றாள் என்றாள் ரமி. என்னடி, நான் சும்மா தான் சொன்னேன், வேற ஒண்ணும் இல்லை என்றாள் செல்வி. என்னதான் இருந்தாலும் பொண்ணுங்க தங்களுக்கு வரப்போறவன் அவன்தான் தன்னோட புருஷன் என்று தெரிஞ்சா கூட பிறந்தவங்க பெத்தவங்க எல்லாரையும் விட அவனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க என்றான். டேய் வேணாம், தேவையில்லாம கதை கதைக்காத என்றாள் செல்வி. டேய் நானும் பொண்ணுதான், எல்லாத்துக்கும் ஓகே, ஆனால் உன்னோட இந்த கருத்துக்கு மட்டும் சம்மதம் இல்லை என்றாள் ரமி.
சரிங்க மகாராணிகளா, நீங்க சொன்னால் எல்லாம் சரி என்றான் செல்வன். என்னடா நீ மட்டும் என்ன ரேவதியை பார்த்துட்டு நம்மள எல்லா குட்டி பிசாசு என்று தானே சொல்லிட்டு இருந்தாய், அப்படிதான் இதுவும் என்றாள் செல்வி. கடவுளே என்னை காப்பாத்துப்பா, நல்லா மாட்டிக்கிட்டேன் இந்த குட்டி பிசாசுங்கள் என்றான். கடவுள் ஒன்னும் வரமாட்டார், முடிஞ்சா உனக்கு ஒரு வாள் இருக்கே அதுதான் ரேவதி, அவளை கூப்பிடு என்றாள் ரமி. இருடி ரமி, நீயும் ரொம்ப கதைக்க ஆரம்பிச்சிட்ட, இரு உன்னையும் ஒருத்தன் கையில பிடிச்சு கொடுத்தாதான் போறோம், அப்ப பாத்துக்கிறேன் என்றான் செல்வன். ஹலோ, நாங்க இப்படியெல்லாம் பண்ண மாட்டோம், உங்களை பார்த்து குட்டி பிசாசு என்று எல்லாம் சொல்ல மாட்டோம் என்றால். பார்க்கலாமுடி அதையும் என்று கூறி சவால் விட்டான் செல்வன். சரி அதையும் பார்க்கலாம் என்று கூறினான். சரிப்பா நேரமாச்சு, வாங்க போய் தூங்கலாம் என்று கூறி மொட்டை மாடியிலிருந்து கீழே இறங்கினார்கள். செல்வி என்ற ரமியின் குரல் நின்றவள் என்ன என்றாள். இல்ல, மனச தனேச சுத்தி அலைய விடாமல் அவனை பத்தி கனவு காணாம தூங்கு என்றாள். அடி பாவி, சி போடி உன்னை என்று விரட்டி கொண்டே சென்றாள். சரி சரி, உண்மையை யார்தான் ஒத்துக்கிறாங்க என்று கூறி சிரித்தபடி சென்றாள் ரமி. தனது அறைக்குள் சென்று கதவை தாளிட்ட செல்வி தனேசை நினைத்தாள். தான் அவனை முதல் முதலில் பார்த்தது, அவன் தன் காரில் தவறுதலாக மோதியது, அந்த நொடி அவன் பெருந்தன்மையாக நடந்து கொண்டது, அவனோடு போ போட்ட சண்டைகள், செல்ல கோபங்கள் எல்லாவற்றையும் நினைத்தாள். அவனை அறியாமலே நாணம் அவளை எட்டி பார்த்தது. தனேஷிற்கு போன் செய்து பேச நினைத்தாள். இருந்தாலும் தன்னை பார்த்த நொடி முதல் தன்னை காதல் செய்து தனக்கே தெரியாமல் மறைத்திருக்கிறானே திருட்டு பயல் என்று தனக்குள் அவனை செல்லமாக திட்டினாள். அவனை ஒரு சீண்டி பார்க்க நினைத்தாள். அவளுக்கு எப்படி தெரியும் தினம் தினம் இவள் நினைவால் அவன் தூக்கமின்றி தவிப்பது. தனேஷிற்கு போன் செய்தாள் செல்வி. ஹலோ, என்ன செல்வி, என்ன இந்த நேரத்துல போன் பண்ணுகிறாய், ஏதாச்சும் பிரச்சனையா என்றான். இல்லடா, தூக்கம் வரல, என் மனசு ரொம்ப குழப்பமா இருக்கு, அதுதான் உனக்கு போன் பண்ணினேன் என்றாள். என்னம்மா செல்வி, என்னடா ஆச்சு என்றாள் பதற்றமாக. ஒன்றுமில்லடா, மனசு பூரா ஒருத்தன் நிறைஞ்சு இருக்கான், அதை எப்படி அவன்கிட்ட சொல்றது என்றுதான் தெரியல, இத பத்தி செல்வன் கிட்ட கூட சொல்லல, அதுதான் உன்கிட்ட ஐடியா கேட்கிறேன் என்றாள். என்ன சொல்ற செல்வி, எனக்கு ஒன்னும் புரியலை என்றாள் சற்று கலவரமாக. நான் ஒருத்தனை மனசால நேசிக்கிறேன், அதுவும் இன்னைக்கு தான் அவன் என் மனசில் காதலனா வந்தான். அவன் என் மனசுக்குள்ள வந்து பூரணமா இரண்டு மணி நேரம் கூட ஆகல, ஆனால் அவன் நினைவுகள் என்னை கொல்லுதடா. நீ என் நீ என்ன என் மனசை புரிஞ்சு நல்ல நண்பன் தானே, அதுதான் உன்கிட்ட சொல்றேன், எப்படி அவன்கிட்ட சொல்றது என்று தெரியல என்றான். தனேஷிற்கு பேரடி தலையில் விழுந்தது போல இருந்தது. என்ன செல்வி சொல்ற, யார் அவன், என்ன பார்த்தாலும் லவ் லவ்யா, யாரது என்று கேள்வி மேல கேள்வி கேட்டான். எனக்கு தெரிஞ்ச பையன்தான், நாளைக்கு தான் உனக்கு காற்றேன் வரியா என்றாள். அவன் குரல் தடுமாற்றம், ஏமாற்றம், வலி எல்லாமே தெரிந்தது. சரி செல்வி, நாளைக்கு உன் டேடி வர சொன்னார், காலையில அவரை சந்திச்சுட்டு உன் கூட வரேன் என்றான். சரி தினேஷ், thanks டா என்றாள். அவன் ஒற்றை வார்த்தையில் உம் என்று பதில் கூறினான்.
என்னடா ரொம்ப டல்லா பேசுறே, என்னாச்சுடா என்றாள். ஒண்ணுமில்ல, கொஞ்சம் களைப்பா இருக்கு, வேற ஒண்ணுமில்ல, தூங்கிட்டு இருந்தேன், உன் போன் ரிங் கேட்டதுதான் எழுந்தேன், அதுதான் தூக்கம் கலக்கம் என்றான். ஓ அப்படியா, சரி சரி தூங்கு, மூஞ்சி நல் மூஞ்சி நல்லா தூங்கு, நான் போனை கட் பண்றேன், குட் நைட் என்று கூறி போனை கட் செய்தாள். அன்று இருவரின் தூக்கமும் தொலைந்து போனது. செல்வி தனேசு பற்றிய நினைவுகளுடன் தூங்காது இருந்தால் தனேஷ் செல்வி கூறிய வார்த்தைகளில் சோகத்தால் தூங்காது இருந்தான். மொத்தத்தில் காதல் இருவரும் தூங்காது இருந்தார்கள். திடீரென்று என்ன நினைத்தானோ தெரியவில்லை. உயிருக்குயிராக தன் நேசித்த செல்வி இல்லாத வாழ்க்கையை நினைத்து பார்க்கவே முடியாத தனேஷ் எழுந்து சென்று தன் அலமாரியை திறந்து அதற்குள் இருந்த தூக்க மாத்திரையை கையில் எடுத்தான்.